எப்பா இந்த கோலம் வரைக்கும் முன்னாடியே ஜீவன் எல்லாம் போயிட்டு நீ எங்க போனாலும் வேலையை சொல்லிக்கிட்டு இருந்தால ஒரு புல்லட்டு பாண்டி இருக்காரு. புல்லட்டு பாண்டி சரி, இவரெல்லாம் ஒரு அப்பா. அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாப்போம்.
என் பிள்ளைய கொண்டு வேலையில சேர்த்து விட்டுட்டு இங்க கிடந்து மல்லாந்து படுத்து கிடந்து உறங்கியாரு. ஓய் எலும்பா, ஓய் எலும்பா, உம்மளதான்.
என்ன
ஏன் உமக்கு நீங்க வேலைக்கு ஒண்ணு போண்டாமோ? வீட்லயே வந்து கிடக்குறீரு அடக்கக்கூடி கோழி மாதிரி.
ஏ சொன்னேன்லாட்டி தீபாவளி வரைக்கும் இனி ரொம்ப எல்லாம் வேலை கிடையாது.
என் பிள்ளைய மட்டும் கொண்டு வேலையில சேர்த்து விட்டுருக்கிறீங்களா? ஓய் ஒரு போன் போட்டு அந்த பையன் என்ன செய்ய, நீ ஏதாவது கேட்டியரா? ஓய் ஆ சாப்பிட்டானா என்னவோ
உன் பையன் என்ன ஊர் உலகம் அறியாதவன். எப்போ அந்த பையனெல்லாம் தனியா கொண்டு ஏதாவது ஃபாரின்ல விட்டாலும் அந்த ஊரையே வித்துக்கிட்டு போயிடுவான்.
கண்டாரு. அவனை வசப்பாடலைன்னா இவருக்கு இருக்க முடியாது.
இப்ப என்ன செய்யணும்?
ஒரு போன் போட்டு கேளும் என் பிள்ளை என்ன செய்யும்னு.
ஏன் உன்கிட்ட போன் இருக்கதானே செய்வு.
நானும் அவனை வேலைக்கு அனுப்புனேன். நீர் தானே வேலைக்கு அனுப்புனேரு. அப்ப நீர் போன் பண்ணி கேட்கும்போது அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
நான் ஒரு முட்டாளுங்க, ரொம்ப நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க.
உங்க போன் நான் போய் அடிக்கும் முட்டால.
இந்த பாட்டை வச்சது யாரு தெரியுமாட்டி? உன் மோவன். இப்படி வைக்கணும் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கணும். ஹலோ, என்னல புது நம்பர்ல இருந்து கூப்பிடியா?
நீர் அடிக்கடி போன் பண்ணி தொந்தரவு பண்ணிடலாம், அதனால நம்பரை மாத்திட்டேன்.
யாரு
துமுறுல உனக்கெல்லாம் துமுறு.
நீர் நீ யாசத்தை அப்படியே வச்சுக்கிட்டு இரு. இந்த என்னோட வேலையில சேர்த்து விட்டியல்ல, அந்த ஆளு என்ன மாவு அரைக்க விட்டுட்டு அந்த ஆளு போயிட்டாரு. எப்ப வருவாரு என்ன ஏதுன்னு கேளும். கோதுமை மாவு அரைக்க நேரம் அரைச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்பலாமா இல்லையா?
வீட்டுக்கு கிளம்புறியா?
வர சொல்ல வை, சூடா மீன்கறி இருக்கு என் பிள்ளை திங்க.
நான் வீட்டுக்கு வரேன்னு.
வேலைக்கு போய் மூணு மணிக்கு வருதுங்களா ஆச்சு, இப்பவே கிளப்பிட்டு வாரா?
பின்ன நான் என்ன செய்ய? என்ன மாவு அரைக்கிறதுனால கோதுமை மாவு அரைச்சாச்சு, அந்த ஆளை காணலப்பா.
இல்லை பிரச்சனை இல்லை, அதுல இரு. சோத்தை கொண்டு போனால அதில் நல்லா அமுக்கிக்கிட்டு இரு, வருவார் அந்த ஆளு. நான் ஃபோன் பண்ணி சொல்லி.
எப்பா முத நாள் தானே வேலைக்கு வந்திருக்கேன், என்ன வீட்டுக்கு விட மாட்டாங்களா மதியம்?
இல்லை நீ என்ன பால்வாடி ஸ்கூலுக்கால போயிருக்கா? பச்சை பிள்ளைல இவரு, இவருக்கு மதியம் வரைக்கும் வச்சுட்டு விட்டுறணும் முத நாள். நீ கடலை வீட்டு பக்கம் வந்துடாத.
ஏ புல்லட்டு புல்லட்டு பாண்டி ரொம்ப பிடிச்சவரு
தம்பி மாவரச்சாச்சா
வந்துட்டான். என்ன போன வைக்கேன் மாவெல்லாம் அரைச்சாச்சு, நான் வீட்டுக்கு போட்டா.
வாயில வச்சுட்டு போல.
ஆ வீட்டுக்கு போறியா தம்பி? இது தீபாவளி சீசன் தம்பி. தீபாவளி சீசன் இல்லைன்னா நான் மட்டுமே மாவு அரைச்சிட்டு போயிருவேன். தீபாவளி சீசன்னால தான் ஆள் பார்த்துட்டு இருக்கேன். நைட் டியூட்டிக்கு வேற ஆள் பார்த்துட்டு இருக்கேன்.
தீபாவளி சீசனுக்கு மாவா ஸ்பெஷல்.
மாவு ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. மாவு வச்சு தானே அச்சு முறுக்கு, முறுக்கு, முந்திரி கொத்து, அது இதுன்னு பண்டங்கள்லாம் செய்வாங்க. அப்புறம் வத்தல் பொடிக்க தருவாங்க, மல்லி பொடிக்க தருவாங்க. இப்போ வந்து ரொம்ப சீசன் டைம் தம்பி, வீட்டுக்கெல்லாம் ஒன்றும் விட மாட்டேன்.
அப்ப எப்ப விடுவீங்க?
எப்படியும் ஈவினிங் ஆறு ஏழு, ஒருவேளை எட்டு மணி கூட ஆகலாம்.
எட்டு மணியா?
ஆமா, அதுக்கப்புறம் கொஞ்சம் முன்னாடி தான் ஃபோன் பேசிட்டு இருந்தது போல இருந்து இங்க வச்சு ஃபோன்ல யூஸ் பண்ண கூடாது, சரியா?
போன் யூஸ் பண்ணக்கூடாதா? நான் காலேஜுக்கே போனை கொண்டு போவேன். ஒரு நாள் போன் இல்லாம நான் காலேஜுக்கு போனதில்ல. ஆஃப்டர் ஆல் இந்த மாவு அரைக்கக்கூடிய இடத்துல நான் போன் வச்சிட்டு இருக்க கூடாதா?
நீ போனை வச்சுட்டு இருக்க எதுவும் பண்ணு, ஆனா போன் பேசிட்டு இருக்க கூடாது. போன் பேசிட்டே வேலை செஞ்சா வேலை உருப்படாது, ஒழுங்கா மாவு அரையாது சொல்லிட்டேன்.
மாவு அரைக்கிறது மிஷினா இல்லைன்னா என் வாயா?
இங்க பாரு, என்கிட்ட வான் திமிரு நடக்காது. உங்க அப்பா உன்னை இங்க சேர்க்கும் போதே சொல்லிதான் சேர்த்தாரு, அவன் கொஞ்சம் திமிரு பிடிச்சவன், அகங்காரம் பிடிச்சவன், அவனை கொஞ்சம் அடக்கி வைன்னு. இங்க பாரு, நான் உன்னை கொஞ்சம் ஃப்ரீயா விடுறது போல இருந்தது, உன்னை ஃபர்ஸ்ட் நாளே அடக்கப்படாதுதான். இனி எனக்கு நீ அடங்கிதான் இங்க வேலை பார்க்கணும், புரியுதா?
அவரு என்ன சொல்லுவார்?
உனக்கு மதியம் போகணும்னா வேற ஏதாவது வேலை பாரு, மாடு மேய்க்கக்கூடிய வேலைக்கு போ. காலையில மாடு மேய்ச்சிட்டு மதியம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பி சாயங்காலத்துல மாடு மேய்க்க வேண்டிய வேலை வரும்.
இது உங்க நேரம், நீங்க பேசுங்க.
பார்க்க பாவம் போல இருந்தோடனே நல்ல பையன் பாவம்னு நினைச்சேன். உங்க அப்பா சொன்னது போல இந்த பையன் அடங்காப்படா இருந்தான், கவனமா தான் கையாளணும்.
கடவுளே, நான் உன்கிட்ட கேட்கறதுல ஒண்ணே ஒண்ணுதான். எனக்கு ஒரு நல்ல வேலை கேட்டே அதை நீ தரல. பிரச்சனை இல்ல, இந்த வேலையிலேயே நான் இருந்துட்டு போறேன் கொஞ்ச நாளைக்கு. ஆனா எங்க ஊர்ல இருந்து மட்டும் ஒரு பொம்பளையோட இந்த பக்கம் வந்துடக்கூடாது மாவரைக்கிறதுக்கு. வந்தாவ நான் அதோட நான் செத்துடுவேன். அத்தை ரொம்ப நாளைக்கு பிறகு வீட்டுக்கு வாங்க மருமகன்னு கூப்பிட்டுருக்காங்க. மரியாதையா பேசணும். சரி, மரியாதையா தான் நம்ம பேசுவோம். ஆனா டீசெண்டா பேசணும். அத்தைக்கு எனக்கு இனி சண்டை வந்துடவே கூடாது. உம், வெத்தலை கண்ட்ரோலா பேசுடா. அவங்க பேசுறது வரைக்கும் மின்மீனை பத்தி நம்ம பேசவே கூடாது. நிலா, நிலா.
விண்மீன்,
அம்மா, அம்மா கூப்பிட்டீங்க?
ஒரு விருந்துக்காரன் வந்திருக்காவ, ஒரு கப்பு காப்பி போட்டு கொண்டு கொடு.
யாரும்மா?
ஏன் யாருன்னு சொன்னாதான் போவியா?
யாரும்மா அந்த விருந்துக்கார? நீங்க சொல்லவே இல்லையே விருந்துக்கார இன்னைக்கு வருவாங்கன்னு.
அம்மா பஞ்சாயத்து தலைவி ஆக போறேன் சரியா? இனி எல்லாரும் வருவா நம்ம வீட்டுக்கு. வரவியெல்லாம் நமக்கு விருந்துக்கார தானே?
அம்மா காஃபில சுகர் போடணுமா? வந்திருக்கவங்களுக்கு சுகர் உண்டான்னு தெரியலையே.
ஆ வந்திருக்கவே சின்ன வயசுதான், சுகர் எல்லாம் இருக்காதுன்னு நினைக்கேன்.
ஆ சரிம்மா, காஃபி போட்டு வரேன். உங்களுக்கு வேணுமா?
காலையிலேயே உங்க அப்பா ஏதோ ஒரு காப்பியை போட்டு தந்தான், அதை குடிச்செல்லாம் தொண்டையில அப்படியே அடைஞ்சிச்சு. இனி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கம்ப வச்சு குத்துனாதான் திறக்க உங்களுக்கு.
அப்ப உங்களுக்கு வேண்டாமா?
வேண்டாம். இந்த மாக்கா என்னத்தை தந்தான்னு தெரியலையே, தொண்டையில அப்படியே அடைஞ்சிக்கிட்டு நிக்குது. ஒருவேளை நம்ம பேசப்படாதுன்னு சொல்லிட்டு சூனியம் வச்சுட்டானா? இருக்க இருக்கும், வச்சாலும் வைப்பான்.
மங்காத்தா, எலெக்ஷனுக்கு கட் அவுட் அடிக்கணும்னு சொன்னால அடிக்க போமா?
ஆமா, காலையில ஒரு காப்பி தந்தால, அது என்ன காப்பி?
நைட் எல்லாம் நீ உறங்காம இருமிட்டு இருந்தா, அதனால ஒரு கடுங்காப்பில கொஞ்சம் சுக்கெல்லாம் போட்டு எடுத்து சுக்கு காப்பி.
அது சுக்கு காப்பி போல இல்லையா, ஏதோ மக்கு காப்பி போல இருந்து.
ஏடி சுக்கு காப்பி தான், சுக்கு மணக்கு இல்லையா?
சுக்கு காப்பில சுக்கு மணமே வரல.
சுக்கு தான் தள்ளி போட்டேன்.
நீ குடிச்சியா?
நான் குடிக்கல, உனக்கு மட்டும் தான் தந்தேன். உனக்கு தானே ஜலதோஷம்.
ஆமா, சுக்கு எங்க இருந்து எடுத்தா கிச்சன்ல?
அந்த முதல் செல்ஃப்ல மஞ்சள் டப்பா இருக்குல்ல, மஞ்சள் டப்பா, அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன கவர்ல கட்டி வச்சிருந்து. ஏன் மங்காத்தா?
மாக்கா மாக்கா உன்னை நம்பி அதை குடிச்ச மாதிரி மாக்கா. அது பாம்பு வந்தா தொளிக்கிறதுக்கு வாங்கி வச்சிருந்தா வசம்பு பட்டை. அதான பார்த்தேன் தொண்டை கவு வேணு. உன்னால என்ன செய்யறதுக்கு? உடனே நம்பி குடிச்ச மாதிரி.
என் மங்காத்தா இரும்பு உடம்பு, என் மங்காத்தாவை யாராலும் எதுவுமே பண்ண முடியாது. ஆஃப்டர் ஆல் அந்த வசம்பா பண்ண போகுது. மங்காத்தா உனக்கு வாய் கொஞ்சம் குளம் பத்தியா? வசம்பு தின்னதுனால எனக்கு வாய் சரியாயிரும் நீ பேசுறதெல்லாம். நாமளே முறைக்கா
வசம்ப போட்டு காய்ச்சி தந்தது மட்டும் இல்லாம அதுக்கு என் வாய் குளறம் என் வாய் சரியாகும்னு சொல்லிட்டு இருக்கால நீ. ஒரு வேளை செத்துக்கிட்டு பேர் எனக்கு இருக்கா?
பார்க்க சுக்கு போலதாண்டி இருந்து. சாரி
சாரின்னு சொன்னதான் ஞாபகம் வருது. நீ காலையில பூரி போட்டுறேனே.
புரியா?
ஆமாயா, பூரி போட தெரியாது?
தெரியாது டி.
பத்து பூரியா உன் வாய்க்குள்ள போட தெரியுமா?
எனக்கு புரிய வேண்டாம், ஒரு மண்ணை வேண்டாம். நான் கடையில ஏதாவது வாங்கி தின்னுக்கிட்டே நீ என்னத்தை சுட்டுவா வாயில போடு. நானும் பாத்துட்டு தான் இருக்கேன்.
பிளாஷ்பேக்.
மங்காத்தா மங்காத்தா சத்தியமா பூரி சுட தெரியாது மங்காத்தா, கரிச்சு விடுவேன்.
சரி விடு, அதுக்கு ஒரு ஆளை வர வச்சிருக்கேன், அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு முடிவு பண்ணுவோம்.
கட்டோட் அடிக்க போமா? யாரு
வந்துதான் பாறான், கொஸ்டின் கேட்டே கொளுத்திடுவான்.
போறா பாரு முட்டை. இந்த முட்டையை போட்டோ எடுக்கிறதுக்கு எவனையும் வர சொல்லியிருப்பாளா இருக்கும். என்ன அதுக்கு வேற நான் பையில இருந்து அளக்கணும்ல பைசாயா?
என்ன நான் வந்தாலும் மூஞ்சி தொங்கிட்டே?
இல்ல உன்ன போட்டோ எடுக்கிறதுக்கு அம்மா ஆள் வந்திருக்கு.
என் முண்டம் என் போட்டோ எல்லாம் இருக்கு, கட் அவுட் வைக்கிறதுக்கு தான் ஒரு ஆளை கூப்பிட்டுருக்கேன். கொஞ்சம் ஐடியா கேட்கறதுக்கு வந்து தொலை.
போன ஜென்மத்துல பாம்பா இருந்திருப்போம் உங்களுக்கு.
யாரோ வராங்க. வித்துல டெய்லி கனவுல வந்துட்டு இருப்பாரு. இதுவும் கனவு தானோ? நம்ம இது பிரம்மையா இருக்குமோ? டெய்லி ரூம்ல வந்திருப்பாரு, இன்னைக்கு என்ன ஹால்ல வந்திருக்காரு. சிரிக்காத நீ டெய்லி இப்படி தானே வந்துட்டு வந்துட்டு இருக்க.
ஏன் இப்படி நிலை இல்லாம நிக்கா?
என் பிள்ளையும் மருமகனும் நான் நிக்கிறது பாரு, சந்தோஷமா இருக்கு. சேர்ந்தாச்சுல.
இரு, டவுட்டா இருக்கு, என்னன்னு பாப்போம். ஆனாலும் நீ இந்த சாக்லேட்டை இடிச்சு என்ன அப்படியே கொண்டுடலாம் தானே பார்த்தா பேசவே முடியல.
இல்ல மங்காத்தா சந்தோஷம்.
வசமா கலக்கி வந்திருக்கான்.
என்ன போகல?
ஆல்ரெடி வர சொன்னேன், நான் சொன்ன பிறகு போவேன்.
இது உண்மையா? உண்மை தெரிஞ்சிருந்தா கண்கள் இரண்டா பாடிருக்க மாட்டியா? அம்மா நீங்களும் வர சொன்னீங்க.
ஆமா டீ காப்பியை கொடு.
இந்தாங்க. Thank you. போங்கம்மா.
வெக்கத்தை பாரு, வெக்கத்தை பாரு, இப்பதான் பொண்ணு பார்க்க வந்திருக்கா. அதான் ஒரே லவ்ஸ்.
சும்மா இரு. நீ என்ன பொண்ணு பார்க்க வந்துகிட்டு என்ன பார்த்து எப்படி வெக்கப்பட்டு ஓடுனா?
யாரு? நான் ஒண்ணு பொண்ணு பார்க்க வந்தேன்.
ஐயே இல்ல இல்ல, நான் ஒண்ணு பொண்ணு பார்க்க வந்தேன்ல அப்போ.
மெண்டல் மெண்டல், என்ன பேச தெரியாம பேசிட்டு தெரியும்.
சரி நீ மருமகன் இது வர சொன்னா வா பேசுவோம்.
காப்பி குடிங்க.
ஆமா ஆமா குடிங்க.
உனக்கு இருக்கிறதுக்கு வேற இடமே கிடையாதா?
யாமங்காத்தா இதுல இருக்கேன்,
இது ஏன் மீட்டிங் ரூம்? கொஞ்சமாவது மரியாதை தா எனக்கு.
இதுல இருக்கேன் மங்காத்தா, நிக்கியா முடியும்.
மாமி டெய்லி ஓட்டிட்டு போறீங்களாம்ல மாமி? நான் டெய்லி சின்ன பொண்ணுகிட்ட விசாரிச்சுக்கிட்டே இருப்பேன் பாத்துக்கங்க.
நீங்க மட்டும் தான் வரல மருமோனே, அதான் எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்கு.
கொஞ்சம் தள்ளி இரு.
ஐயோ மாமி மாமி.
ஐயோ விழுந்துட்டாலே இப்ப என்ன கொண்டு வருவாளு.
ஏன் சமயம் மண்டையில ஏறிக்கிறான், தள்ளி விடா.
சௌரியமா இருக்கணும்னு நினைச்சேன், நீ விழுந்துட்டா பாடிட்டா நல்லது.
ஒண்ணு நினைச்சிடாங்க, கோமாளியா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல.
சரி அத்தை விடுங்க. ஒரு கட்டோட் வைக்கணும்ல அத்தை? எவ்வளவு பெருசா வைக்கணும்?
மருமோனே கொஞ்சம் பெருசா வைக்கணும் பாத்துருங்க. நான் மரத்துல தொங்க விடுறது போல கொஞ்சம் பெருசா வைப்போமா?
வச்சிருவோம் அத்தை. சூப்பரா செமையா வச்சிரலாம்.
மருமோனே உங்க வாட்ஸ்அப்ல மின்மீன்ட்ட சொல்லி ஒரு போட்டோ அனுப்பிவிடியே, நான் நல்லா எடிட் பண்ணி எடுத்து அழகா வச்சிருக்கேன். அந்த போட்டோ அப்படியே பெருசாக்கி அழகா வச்சிருங்கன்னு.
ஆ சரி அத்தை. அதுல வேற யாருக்கு போட்டோ எதுவும் போடணுமா?
ஆமா, உங்க முகம் போடுங்க, சின்ன பொண்ணுங்க முகம் போடுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் முகமே போடுங்க.
வேற போட்டுருவோம். ஆமா உங்க சின்ன என்னது அத்தை?
அது என்ன யோசிக்கவே இல்லை பத்தீங்களா மருமோனே?
சின்ன பொண்ணு எல்லாம் சொல்லி தரலையா? அந்த பிலிம் டியூட்டிக்கு என்ன வேலை?
ஐயே நானே கேட்கல சின்ன பொண்ணுகிட்ட. நான் இப்ப இன்னைக்கு சின்ன பொண்ணுகிட்ட கேட்டு என்ன சின்னன்னு பாத்துக்கிட்டு அதே வாட்ஸ்அப்ல அனுப்பிவிடு. என்ன மருமோனே?
சரி மாமி.
அப்புறம் மருமோனே, இந்த விண்மீனை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகக்கூடாதா?
அவ வந்தா நான் ஏன் மாமி கூட்டிட்டு போகாம இருக்க போறேன்?
அவ அப்படிதான் சொல்லிட்டா. பாத்தியெல்லாம் இன்னைக்கு உங்களை கண்டோன்னு என்ன சிரிப்பு சிரிக்கா?
ஆமா எனக்கே ஷாக்கா இருக்கு. வாட்ஸ்அப்ல பிளாக் பண்ணி வச்சிருக்கா மாமி, எல்லாத்துலயும் என்ன பிளாக் பண்ணி வச்சிருக்கா மாமி.
சரி விடுங்க, இப்ப எலெக்ஷன் முடியட்டு, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு சேர்த்து வைக்கணும். அது வரைக்கும் கடந்துட்டு போட்டு ஏன் அங்க போயிட்டு நீங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டு இருந்தே எல்லாம் கூட அதனால கூட எனக்கு ஓட்டு கெட்டு போவோம்.
இனியெல்லாம் சண்டை பிடிக்க மாட்டேன்.
சரி, எதா இருந்தாலும் எலெக்ஷன் முடியட்டு.
சரி, அப்புறம் போயிட்டு வரேன் மாமி.
கட் அவுட்டுக்கு எவ்வளவு பைசா ஆகும்னு சொல்லுங்க, நான் என் மாப்பிள்ள மானங்கிட்ட சொல்லி ஜிபே பண்ண சொல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமி, உங்களை என்ன இது கூட செய்ய மாட்டேனா. போயிட்டு வரேன் மாமி.
சரியாச்சா? எஸ்கியூஸ் மீ மானம் கெட்டவனே, எஸ்கியூஸ் மீ மானம் கெட்டவனே.
எடி இங்க நிக்க? இப்படி மறுபடியும் போயிட்டாவளோ?
இப்பதானே போறான்.
என்கிட்ட சொல்லாம போயிட்டாவ.
அதை என்கிட்ட சொன்னாவில்ல போதும்.
நீ எதுக்கிட்ட கூப்பிட்டா?
ஆமா, உனக்கு இருக்கிறதுக்கு வேற இடமே கிடையாதோ? இந்த சோஃபா ஓரத்துல தொங்கிக்கிட்டு கிடந்து என்ன தள்ளி விட்டு இவன் என்ன வேலை? ஆ, ஆளு வரும்போது இந்த மாதிரிலாம் நீ கேவலத்தனம்லாம் செய்வியோ?
நான் சத்தியமா நீ விழுவான்னு நினைச்சு பார்க்கல பத்துக்க. நீ விழுந்தோன்னு எனக்கு கஷ்டமா இருந்தது.
நடிக்காத. வேணும்னு தள்ளி விட்டு ஓடின போல இருந்து ஓடினது மட்டும் இல்லாம கிச்சனுக்குள்ள நின்னு எவன் கேட்க பக்கம் சிரிச்சது எனக்கு கேட்டு.
ஏன் நான் சிரிக்கல?
இங்க பாரு, உண்மையை ஒத்துக்க. வீடு ஃபுல்லா கேமரா வச்சிருக்கேன். இப்ப கிச்சன் கேமராவை எடுத்து பார்த்தேன்னு வச்சுக்கேன், அதுல நீ பல்ல காட்டி நீக்கே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் உனக்கு பல்லு இருக்காம ஆக்கிறேன். என்னது?
லைட்டா சிரிச்ச மங்காத்தா, சத்தியமா சிரிப்பு வந்துட்டு பத்துக்க நீ விழுந்த உடனே.
எனக்கு வைக்கக்கூடிய கட் அவுட்ல வாமுஞ்ச நான் வைக்கவே மாட்டேன் பாரு.
வைக்காதுங்க, வச்சாதான் கேவலம் எனக்கு.
மானங்கிட்ட மாக்கான் தொங்கிட்டு கிடக்கான், தொங்கிட்டு ஃபுட் போர்ட்ல தொங்குன மாதிரி. பேசாம இவனுங்க மூஞ்சியே சின்னமா வைக்கலாம்னு யோசிக்கேன். ஆனா இவனுங்க மூஞ்சிலே வச்சு தோத்துல போவேன். வேண்டாம் வேண்டாம், எப்போ வேண்டாம்.
குப்பா குப்பா.
அம்மா சொல்லுங்கம்மா.
என்ன எல்லாம் ரெடியா?
மேடம், நீங்க இன்னொருத்தவங்களோட போட்டோ மட்டும் தரல, அது மட்டும் தான் கொஞ்சம் டவுட்டாவும் பயமாவும் இருக்கு.
என்ன குப்பா நீ இப்படி சொல்லலாமா பயமா இருக்குன்னு?
சரி, அவங்க போய் எப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லுங்களேன்.
ஆ, இந்த நம்ம வந்து காட்டுல குரங்கு பார்த்திருப்போம்ல, அந்த குரங்க நம்ம வீட்டுல வளர்த்தா எப்படி இருக்கும்? அப்படியே தான் இருப்பா.
ஓகேம்மா, ஓகே, அப்ப பிரச்சனையே இல்லைம்மா, நாங்க ஈஸியா கடத்திடுவோம்.
சரி, இப்ப நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறதே யாராவது பார்த்தாலும் பிரச்சனை ஆயிரும்.
ஆமாம்மா, நீங்க உங்க வீட்டுக்கு போங்கம்மா, நீங்க வீட்டுல போய் ஹாப்பியா இருங்கம்மா.
இன்னொருத்திக்கு போட்டோ அனுப்பி தந்தேல, அவளையும் கடத்திருங்கன்னு. ஏன்னா அவ என்ன கை நீட்டி அடிச்சவ, அவளை கடத்திக்கிட்டு எனக்கு ஒரு போன் மட்டும் பண்ணு.
சரிம்மா.
ஆல் the best. கவனம் கவனம்.
குரங்கு மாதிரி இருப்பாளாம், எங்க போய் தேடுறது? குரங்கே குரங்கே எங்க நீ இருக்க குரங்கே கூ.
நீ யாருக்கு ஓட்டு போடுவீரு?
நீ எந்த கட்சியில நிக்கிறியோ அங்கதான் சின்ன பொண்ணு ஓட்டு போடுவேன். எப்படி சின்ன பொண்ணு நான் மாத்தி போடுவேன் நீ நினைக்கா? நீ இருக்கக்கூடிய கட்சியில தான் நான் போடுவேன்.
உங்க அம்மா இந்த பார்வதி கூட எல்லாம் சுத்திட்டு தெரியாவ, உங்க அம்மைக்கு இதெல்லாம் தேவையா இந்த வயசுல?
நானும் சொன்னேன் போவாதீங்கம்மா, நீங்க அம்மா கேட்க மாட்டேங்க. அவ பார்வதி அக்கா நல்லது பண்ணதுக்காண்டி ஒன்னும் பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நிக்கல சின்ன பொண்ணு, எனக்கு அது தெரியும்.
தெரியும்ல, அப்ப உங்க அம்மாட்ட சொல்ல வேண்டியதுதானே?
அவ பழைய காலத்து ஆளு சின்ன பொண்ணு, பிடிச்சபடியில தான் நிப்பா அவ.
நேத்து மங்காத்தாக்களை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன் பாத்துருங்க ஓட்டு கேட்கறதுக்கு. உங்க அம்மா ஒரு மாதிரி பேசிட்டாவ தெரியுமா? அந்த அக்காளுக்கு மனசெல்லாம் கஷ்டமா இருந்திருக்கும்.
சொன்னாவ சின்ன பொண்ணு எங்க அம்மா.
என்ன சொன்னாவ சொல்லும்?
சின்ன பொண்ணோட வாட்டு கேட்கறது ஒருத்தி வந்தா பத்துக்க அவ என்ன பார்த்து பாட்டின்னு சொல்லிட்டு நல்லா கோவம் வந்து சண்டை போட்டு விரட்டி விட்டுட்டேன்னு சொல்லிச்சு. அப்படியா?
உங்க அம்மைக்கு வேலையே தானே. உங்க அம்மைக்கு மனசுக்குள்ள இப்பமோ ஏதோ பறவை மங்கைன்னு நினப்பு.
சரி விடு சின்ன பொண்ணு.
உமக்கு உங்க அம்மையை ஒன்றும் சொல்லிடக்கூடாதுல்ல.
அப்படி இல்ல சின்ன பொண்ணு, இப்ப அவியலை பத்தி நம்ம யாசி என்ன பிரயோஜனம் சொல்லு? அவ வயசாயாச்சுல, இனி இப்படிதான் இருப்பா அவ.
இப்ப கூட இந்த பஸ் ஸ்டாண்ட்ல வச்சுதானே உமக்கு பேச முடியுது. ஆ, வீட்டுக்கு வா, வீட்டுல வச்சு பேசுவோம்னு உமக்கு சொல்ல தோணுவா? இவ இருந்தாலே போட்டு தானே இருக்கிறாரு.
அப்படி இல்ல சின்ன பொண்ணு, நீ எங்க அம்மாட்ட வந்து ஒரு சாரி கேட்டா என்ன?
அந்த லைஃப் வீட்டுக்குள்ள ஏத்துக்கிடுவாங்கல்ல. ஓஹோ, நான் சாரி கேட்கணும்.
வயசானவி இல்ல சின்ன பொண்ணு.
வயசானவன் இப்ப மட்டும் தான் தெரியுமோ? அவைய பாட்டின்னு சொன்னோன்னே என்ன கோவம் வருவாங்க அம்மைக்கு.
சரி கோவப்படாத. நீ சாந்திக வீட்டுல தானே சின்ன பொண்ணு தங்கி இருக்கா, அவ என்ன நினைப்பாவ சின்ன பொண்ணு? வாசில சாப்பிட்டான்னு நினைப்பாவ. நான் கொஞ்சம் ப- பைசா தரேன், எனக்கு கொண்டு கொடுக்குறியா?
ஏன் அந்த அக்கா உங்ககிட்ட ஏதாவது பைசா கேட்டாவளோ? பிச்சையா போடுறாரு.
அப்படி இல்ல சின்ன பொண்ணு. ஏன் சின்ன பொண்ணு இப்படி ஒரு மாதிரி குதர்க்கமாவே நிக்கியா?
நான் அப்படிதான் நிப்பேன்.
இவளை கடத்தது பிளான் பண்ணிருக்கோம். இவன் மாப்பிள்ளை கூட இருந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கா. சோ எப்படியாவது அவனை பத்தி விடணுமே. ஜோசப்பு,
சொல்லுங்க அக்கா.
ஜோசப்பு, உன்னை பார்க்க தான் வந்தேன்.
அப்படியா?
ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுவியாம்மா?
ஆ சொல்லுங்க அக்கா.
இந்த பலசரக்கு கடையில ஒரு கிலோ புளி எடுத்து வைக்க சொன்னேம்மா, போய் வாங்கிட்டு வந்துருவியா?
டேய்
சின்ன பொண்ணு, நீ இங்கேயாம்மா இருந்தா? நானும் கவனிக்கல.
குருடியா இருப்பியா இருக்கும் குருட்டு நாய. என்ன ஒரு பொண்டாட்டிக்காரி இருக்கா, என்ன தாண்டி வந்து என் மாப்பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கா, உனக்கு எவ்வளவு தைரியம்?
என் தம்பிட்ட பேசுறதுக்கு நான் யார்கிட்ட கேட்கணும்?
சரிக்கா, நீங்க போய் பேசிட்டு இருங்க, நான் போய் புளி வாங்கிட்டு வந்துடுறேன்.
அவ ஏதாவது சொல்லிட்டாப்பா உடனே பேர் வீரம் ஈரம்.
போயிட்டு வரேன் சின்ன பொண்ணு, பாவம்ல.
ஒரு வாரத்துக்கு பிறகு என் மாப்பிள்ளைகிட்ட பேசிட்டு இருந்தேன் முட்டி, உனக்கு அது பொறுக்கலையா?
வீட்டுக்குள்ள உள்ளவனை இப்ப ஏத்த மாட்டாவளோ?
ம், உன் பேசுதே மாமியாருக்கு உடம்புல ஏத்திட்டல்ல.
சின்ன பொண்ணு, உனக்கு ஒண்ணு தெரியுமா? எனக்கு ஓட்டு போடுறதுக்கு என் மருமவா என் மகன் எல்லாரும் வருவாவ.
வந்தா எனக்கு என்ன டீ பாட்டி கூடவே உன் மண்டையில கொத்திட்டு தெரியும்ல அந்த காக்கா வருமா?
சும்மா இரு, அதை ஞாபகப்படுத்தாத, பயமா இருக்கு.
கிளம்பு டீ, காக்கா எல்லாம் பறந்து தெரியக்கூடிய நேரம் இது. காக்கா எல்லாம் அடைஞ்ச பிறகு வா போ.
சரி போயிட்டு வரேன்னா. ஜோசப் வந்தாமனா புளிய குணங்க வீட்டுல ஒன்று தரச்சலே. பாய்.
சகுனி.
அப்பா பிரிச்சாச்சுப்பா. இனி கடத்தல் மன்னனும் வந்து இவளை கடத்திட்டு போலாம். ஏ, கண்ணு முட்டை மாதிரி இருக்கு. என்ன தம்பி ஊர்ல புதுசா தெரியுறியே?
குரங்கு அச்சசலா குரங்கு போலயே இருக்குது, இவ மட்டும்தான். Mission success. இப்படி இழுத்து வண்டியில போட்டு கொண்டு ஓட்டிடலாம். இழுக்கவா முடிவு? எப்பாடா எப்படியோ கொண்டு வந்துட்டேன். டிரைவர் வண்டி எடு.
ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? செல்லக்குட்டீஸ், இந்த டெஸ்ட் யாராவது எதிர்பார்த்தீங்களா? ஆனா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், சூப்பரா இருந்தா இந்த வீடியோ. உங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். சரியா செல்லக்குட்டீஸ்? ஓகே செல்லக்குட்டீஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.